அழியா அழியா
என்ன மாமா?
அழியா, லஞ்ச் பாக்ஸ் எங்க?
அந்த டேபிள் கிட்ட தான் இருக்கு, எடுத்துக்கோங்க.
என்னது, நானே எடுத்துக்குவா? பேக்ல தான் இருக்கா? எடுத்து வைக்க மாட்டியா? அது கூட செய்ய மாட்ற.
அதெல்லாம் முடியாது, அதுக்கு தானே நீங்க இருக்கீங்க.
ம், பாவம் எங்கள் அக்கா உங்க எல்லாம் மாட்டின்னு என்ன பாடுபடுதோ. ம், இது நான் காலில் கட்டி கொடுத்தது, இது என்ன புதுசாக இருக்கு? ம், பரவாயில்ல. ம். எப்பா உயிரே போயிடுச்சுடா சாமி. ஏ ஆழியா, ஆழியா,
என்ன மாமா?
என்ன இது?
இதுவா? போன வாரம் எடுத்துட்டு போன டிஃபன் பாக்ஸ் அங்கேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன்.
ம்
இன்னைக்கு தான் நான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ம்
அதெல்லாம் நல்லா க்ளீனாக கழுவி வச்சுட்டு வந்துங்க. பாய்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடியா கழுவி வைக்கணுமா? பக்கத்திலே போக முடியலையே, என்ன பண்ணலாம்? ஐடியா. ம் மச் பெட்டர். எங்க அக்கா ரொம்ப பாவம். அடடா அடடா, சிங்கம் என்னமா பிடிக்குதுமான. ஏ பே,
ஆ அமைதிக்கெல்லாம் அமைதி.
அமைதியா இரு.
ம் ஆ
ஏய், நான் டிஸ்கவரி பார்த்துருக்கேன்னு தெரியும்ல, இப்போ எது கார்ட்டூன் சேனல் மாத்தின?
டிஸ்கவரியில் பார்த்தா போர் அடிக்கும் மாமா.
ஆ
ஷின்சான் பார்க்கலாம், ஜாலியாக ஹாப்பியாக இருக்கும்.
அழியா, கார்ட்டூன்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கேன் அறிவு வளராது, ஃபுல்லாக மங்கி போயிடும்.
ம்
டிஸ்கவரி பார்த்தா அறிவும் வளரும், நீ நல்லா மார்க் எடுக்கலாம் சயின்ஸில்.
ஆ
அதனால் டிஸ்கவரி பாரு. அங்கே வேறு உணவரே குரங்கு.
மாமா, டிஸ்கவரியில் ஒரே வைலன்ஸ் மாமா.
ஆ
சின்சான் பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதனால கார்ட்டூன் தான் பார்க்கணும்.
ஐயோ. ஆழியா, பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நடந்துக்கணும். அதான் சின்ன பிள்ளைக்கு அழகு. நீ போயிட்டு ஏதாவது படிக்கிற வேலை இருந்தா பாரு, இல்லை ஹோம்ஒர்க் ஏதாவது இருந்தால் அதை செய். என்ன காலங்காத்தால எது சொல்லி தொந்தரவு பண்ணாத, போ. பெரியவங்களை எப்போ பார்த்தாலும் ஏற்று பேசிட்டு.
ஓ, என்னையே டிவி பார்க்க விட மாட்டேங்கிறீங்கல்ல? இருங்க, உங்களுக்கு பெருசாக ஏதாச்சும் பண்ணுறேன்.
இந்த டைமில் யாரா கால் பண்ணுறது? ஆ baby, hi baby.
Hi baby, எப்படி இருக்க?
ம்
நான் நல்லா இருக்கேன், உன்னை தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ஆமா, நீ எங்க இருக்க?
நான் வந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தரலான்னு இருக்கேன். நான் சொல்லியிருந்தேன்ல எங்கள் அக்கா பொண்ணு ஆழியா, அவ கூட தான் இருக்கேன். நான் வேற.
ஹலோ பாப்பா.
யார் மாமா இது?
ஆ, இதுதான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு.
ஏய், அவ பார்க்க கியூட்டா இருக்கால்ல?
ஓ.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனீங்களே, அந்த பொண்ணு யாரு?
ஆ ஆ அவ பொய் சொல்றா, அவ பொய் சொல்றா பேபி.
டேய், யார்ரா அவ? அனிதாவா ஸ்வேதாவா? ஏய், உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ கண்டிப்பா பேசியிருப்ப. குழந்தைங்க என்னைக்கும் பொய் சொல்லாது.
ஐயோ, அவ குழந்தையில குட்டி சாத்தா, அவளை நம்பாத. அவ பொய் சொல்றா, அவ பொய் சொல்றா பேபி.
முன்னாடியே கார்ட்டூன் வச்சிருந்துருக்கலாம், இந்த பிரச்சனையே இல்லை, நம்ம ஃப்ரீயாக பார்க்கலாம். நானும் இன்னும் எவ்வளோ நாள் தான் நல்லவளா இருக்கிறது?
ஏ ஆழியா.
ஐயோ, எஸ்கேப்.